நமக்கு ஒரு சில நேரத்தில் வந்து ரொம்ப மன வருத்தம், பெரிய கவலையில் உட்காந்துட்ருப்போம். அதுக்கு நிறைய காரணம் இருக்கும். அதில் முக்கியமாக வந்து ஒன்று வந்து பெரிய ஏமாற்றம். நமக்கு கண்டிப்பாக நடக்கும்னு நினைப்போம், ஆனால் அது வந்து நடக்காது, அதனால ஏமாந்து போகிறது. இல்லை இப்போவே நடக்கும், இப்போ நடந்துரும் அப்படின்னு நம்ம இப்போ எதிர்பார்ப்போம், ஆனால் அது ரொம்ப நாள் கழிச்சு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை நமக்கும் தெரியும் இது இப்போதைக்கு நடக்காது, இது வந்து ரொம்ப டிலே ஆகும்னு சொல்லிட்டு அதுவும் நமக்கு வந்து உடனே அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் பெரிய வருத்தத்தில் இருப்போம். சில நேரத்தில் வந்து டவுட்ஃபுல், அதாவது நடக்குமா நடக்காதா ஃப்யூச்சரில் கூட, இல்லை சந்தேகம் தான் அப்படின்னு சொல்கிறது, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து பேசுகிறது, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய மனக்கவலை இருக்கும்ல, வருத்தத்தில் இருக்கும்ல, அந்த வருத்தம் தான் எங்களுக்கும் ஒரு சமயத்தில் நடந்தது. அதை நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணோம், அதுலேருந்து நாங்கள் எப்படி மீண்டு வந்தோம், அந்த விஷயத்தை எப்படி கையாண்டோம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆமாங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், நம்ம வீடியோவை வந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் என்னால் தான் வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியல. அது என்னென்னா, நம்ம வந்து சென்னையிலேருந்து வீடை வந்து வாடகை வீட்டை வந்து பூட்டிட்டு கோயம்புத்தூருக்கு போயிட்டு இன்னொரு வாடகை வீடு எடுத்து அங்கேயே இருந்தோம் அப்படின்னு சொல்லி, எதுக்காகன்னு சொன்னால் இந்த மாதிரி பேபி ட்ரீட்மெண்ட்டுக்காக. கல்யாணம் முடிஞ்சு 6-7 வருஷம் ஆகிடுச்சு, ஆனால் குழந்தை இல்லை. அதுக்காக வந்து கோயம்புத்தூர் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அங்கேருந்து நம்ம வந்து பேபி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேபி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, 3 month baby, 4 month கன்சீவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம திரும்ப சென்னைக்கே வந்து ஒரு குட் நியூஸோடு வரணும்னு சொல்லி ஒரு லட்சியமாக நம்ம வந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு வந்தோம். ஆனால் இங்கே வந்த பிறகு எல்லாமே தலைகீழ நமக்கு வந்து நடந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இங்கே டாக்டர் வந்து நம்ம கன்சல்ட் பண்ணும்போது, இல்லை உங்களுக்கு வந்து இப்போ உடனே எல்லாம் வந்து பேபி கன்ஃபார்ம் பண்ண முடியாது, 1 வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய இஷ்யூ இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணணும். அந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு அதை எப்படி ஏற்றுக்கிறதுனே தெரியல. ஏன்னா நாம் எதிர்பார்த்து கோயம்புத்தூருக்கு போனது வேறு, ஆனால் அவங்க நம்மளுக்கு சொல்கிறது வேறு. அது மட்டும் இல்லாமல் டவுட்ஃபுல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் சொல்லும்போது இன்னும் ரொம்ப உடஞ்சி உட்காந்துட்டுனே வச்சிங்களேன். அதை நாங்கள் எப்படி கையாண்டோன்னு சொன்னால், முதல்ல வந்து நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ளேம் பண்ணுறதை வந்து நிறுத்தணும். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்தது. என் ஒய்ஃபும் நேராகவே என்கிட்ட சொன்னாங்க, நீ வந்து கொஞ்சம் கல்யாணம் முடிஞ்ச உடனே நீ வந்து பேபி தள்ளி போடணுன்ற விஷயத்த நீ சொல்லாமல் இருந்துக்கலாம், அதனால் வந்த விளைவு தான் சொல்லிட்டு நானும் அவங்கள சமாதானப்படுத்தினேன். அதுக்கப்புறம் உடனே வந்து ஆனால் நாங்கள் இல்லை உன்னால தான் என்னால் தான் சொல்லிட்டு நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய கம்ப்ளைண்ட் வைக்காமல், சரி நம்ம வந்து இதிலேருந்து எப்படி மீண்டு வரலாம், இந்த கவலையிலேருந்து எப்படி வெளில வரலாம், இல்லை இந்த விஷயத்தை நம்ம எப்படி பாசிட்டிவாக அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல டாக்டர் சொன்னதெல்லாம் நம்ம பண்ணுவோம். என்னென்னா ஹெல்த்தியாக இருக்கிறது, ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றது, அதுக்கப்புறமா வந்து நம்ம வேறு விஷயம், அதாவது என்ன சொல்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறதோ வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கவனம் செலுத்துவோம். பட் ஆனால் நம்ம வந்து உடஞ்சி உட்காந்துட வேண்டாம் ஒரே இடத்துல. இல்லை உங்களுக்கு நடக்காதுன்னு சொன்னதுனாலையோ, இல்லை தள்ளி போகும், இல்லை 1 வருஷம் 2 வருஷம் ஆகும்னு சொன்னதுனாலையோ சரி 1 வருஷம் கழித்து பார்த்துக்கலாம், அந்த மாதிரி எந்த எண்ணமும் வேண்டாம். இன்னிலேருந்து நம்ம வந்து நமக்கு என்னென்ன மாதிரியாக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு சொன்னது இல்லாமல், இன்னொரு பக்கம் நாங்கள் என்ன செஞ்சோன்னு சொன்னால், நம்மளால் என்ன முடியும், நம்மக்கிட்ட என்ன பெஸ்ட்டாக இருக்குது, நமக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கும், நம்ம ஏன் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மிங்கிள் ஆகக்கூடாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட தேவைகளை தெரிஞ்சு ஏன் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணக்கூடாது, நம்மளை ஏன் சந்தோஷமாக வச்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணது தான் இந்த awearness ப்ரோக்ராம்லாம். அதை நம்ம 2-3 வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். அது என்னென்னா, அதாவது பொள்ளாச்சியில் வந்துட்டு அதாவது ஆழியார் டேமில் பொதுமக்கள் மத்தியில் நிறைய பேர் கூட்டம் கூட்டி, அந்த கூட்டம் கூட்டுறதுக்காக நம்ம வந்து ஃபுட்டை ரெடி பண்ணுறது, அதாவது 1 ரூபா சாண்ட்விட்ச், 1 ரூபா ப்ரெட் ஆம்லெட், இந்த மாதிரி ஒரு கான்செப்டோட அங்கே வந்து ஃபுட்டை நம்ம கொடுக்குறோன்னு சொன்னால் தான் கூட்டம் வரும். அஃப்கோர்ஸ் சும்மாலாம் போய் நம்ம awearness ப்ரோக்ராம் பண்ணுறோம்லாம் யாரும் வரத்துக்கு இங்கே ரெடியாக இல்லை. ஆனால் நமக்கு நம்மளுடைய மெயின் முக்கியமான நோக்கமே வந்து awearness ப்ரோக்ராம் சொல்லிட்டு தான். awearness ஏதாவது ஒரு பொதுமக்கள்கிட்ட நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதில் ஃபஸ்ட்டு கையில் எடுத்தது தான் வந்து பிளட் டொனேஷன். நிறைய இடத்துல பிளட்டு தேவையாக இருக்குது, ஆனால் ஏன் பிளட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, பிளட்டு கொடுக்கறதுனால நீங்கள் எந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம ரைஸ் பண்ணோம் இல்லையா? அது ஒரு பெரிய ஒரு awearness, ஒரு நல்ல ஒரு விஷயமாக தெரிஞ்சுது. ரெண்டாவது வந்து காலேஜ் பசங்கிட்ட வந்து சிபிஆர் ட்ரைனிங், சிபிஆர்னா என்ன, சிபிஆர் முதல் உதவினா என்ன, இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து உயிரே போகிறவங்கள கூட எப்படி நம்ம வந்து திரும்பவும் உயிர் பிழைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த awearness ப்ரோக்ராம் பண்ணது. இதெல்லாம் எங்களுக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷத்தை கொடுச்சதுன்னு சொல்லணும். ஏன்னா நாங்கள் வந்துட்டு நமக்கு இவ்வளோ தெரியும், இவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட வந்து சில விஷயங்கள் நம்மளால் நேரடியாக பேச முடியுது, சில விஷயங்கள் கொண்டு போக முடியுது, இது நம்மளோட பெஸ்ட்டு, இது நம்மளோட பெஸ்ட்டு நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நம்மளையே நம்ம பெஸ்ட்டாக காமிக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் இதெல்லாம் எடுத்து பண்ணும்போது எங்கள்கிட்ட இருந்த மனக்கவலை, வருத்தம் எல்லாமே தானாக மறைஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்பி தான் ஆகணுங்க. நீங்களும் கூட உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட பெஸ்ட் என்னன்றதை நீங்கள் காமிக்கிறது, இல்லை அவங்களோட தேவை என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் செய்யும்போதும், இல்லை அவங்களோட நீங்கள் மிங்கிள் ஆகும்போதும் சில விஷயங்கள்லாம் தானாகவே மறைஞ்சிரும். நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டு ரொம்ப வருத்தப்பட வேண்டியதில்லை. அதில் இது ஒன்று தான் வந்து நாங்கள் வந்து valparai கார்பரேஷன் ஆஃபீஸ்லேருந்து எங்களை கூப்பிட்டாங்க, ஒரு awearness பண்ணி கொடுங்க. ஏன்னா valparai யில் வந்துட்டு கிட்டத்தட்ட 57 கிராமம் இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து ஒரு சைல்டு மேரேஜ் தான் நடக்குது இங்கே, போதுமான விழிப்புணர்வுன்னு சொல்லிட்டு அதுக்காக நாங்கள் ஃபுட்டை ரெடி பண்ணி அந்த valparai பஸ் ஸ்டாண்டில் வச்சு சாப்பாடு கொடுத்து அங்கே வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினது, எல்லார்கிட்டையும் கொஸ்டின் ரைஸ் பண்ணது, இது எங்களுக்கு இன்னும் அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து சந்தோஷமாக நாங்கள் ஃபீல் பண்ணோம். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் கொடுத்து தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. அடுத்தடுத்து எங்கள் லைஃப்பில் நடந்த சில சம்பவங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.